Hello friends, welcome to Sastik illam. Sastik illam சேனலை இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு வாங்க பார்க்கலாம். நான் கொழுக்கட்டை பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே சைடில் கொண்டக்கடலையே தாளிக்கிறதுக்கு வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கு. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் பண்ணியாச்சு, கொழுக்கட்டையும் பண்ணியாச்சு, கொண்டக்கடலையும் தாளித்து எடுத்து வச்சாச்சு. அப்பளம் பொரித்து வச்சுருக்கேன். நம்ம இப்போ சாமி கும்பிட்றதுக்காக மண் பிள்ளையார் வாங்கிட்டு வந்து நான் எங்கள் வீட்டில் இந்த வாட்டி சாமி கும்பிட போகிறேன். அதுக்காக நான் மண் பிள்ளையார் வாங்கிட்டு வந்து அதை ஒரு தட்டில் வச்சு சாமிக்கு பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணியாச்சு. இப்போ விளக்கேற்றி சாமி கும்பிட்டுடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Sastik illam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.